சரி, இப்போ அப்பா கதை சொல்லவா? கிட்ட வா. இது என்ன கதை? அப்பா வந்துட்டு அப்போது இப்போ அக்கா வந்துட்டு என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறா? அக்கா அக்கா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
அப்பா வந்துட்டு எயித் எயித் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தான் அப்போது. ஆஹா, கரண்ட்டு போயிடுச்சுடா மறுபடியும். சரி, ஓகே. அப்பா வந்து எயித் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தான் அப்போது. எயித் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது இப்போது நீங்கள்லாம் வந்துட்டு ஸ்கூலில் அப்பா வந்துட்டு உங்களுக்கு லஞ்ச் உனக்கு லஞ்சு கொடுத்து விட்றான்ல, அந்த மாதிரிலாம் அப்பா ஸ்கூலில் வந்துட்டுலாம் லஞ்ச்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வர மாட்டோம்
ஆமாம். அங்கேயே கொடுக்குவாங்களா?
எல்லாருமே. ஆ
அங்கேயே கொடுக்குவாங்களா?
ஆமாம், அதுதான் சாப்பிடுவாங்க எல்லாருமே. அப்பா வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, அப்பா வந்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன். லஞ்ச் பிரேக் விட்டோடனே வீட்டுக்கு வீடு பக்கத்துலேயே ஸ்கூல், எங்கள் ஸ்கூல் பக்கத்துலேயே வீடு இருக்கும் எனக்கு. அதனால்
அந்த கீழே வீடு
கீழே இல்லை, இப்போ இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து நம்ம
என் ஸ்கூல் எவ்வளோ தூரம்? ரெண்டு தூரமா?
அந்த தூரம் இல்லை, நம்ம ஏடிஎம் போவோம்ல, இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் சைடு போவோம்ல, ஏடிஎம்க்கு போவோம்ல, அந்த ஏடிஎம் போகிற டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் அப்பா வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு.
ஆ ம் ஆ
அவ்வளோ தூரம் தான் இருக்கும். நாங்கள் வந்துட்டு போவோம். நான் வந்துட்டு போவேன் வீட்டுக்கு. அப்பா கூட அப்பா ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு ஆஹா சரவண மாமாலாம் வந்துட்டு டென்த்து லெவன்த்து படிக்கும் போதெல்லாம் சரவண மாமாலாம் வந்தான்.
அருணா மாமா.
இந்த டைம் வந்துட்டு யார் யார் தெரியுமா இருந்தா அப்பா கூட? மாரிமுத்து மாமா இருந்தான்.
ஆ
தெரியுமா உனக்கு மாரிமுத்து மாமா? முத்தமிழ் தெரியும்ல உனக்கு?
ஆமாம்
நம்ம ஒரு நி நம்ம ஒரு ஒரு நாள் அப்பா உன்னை மட்டும் கூப்பிட்டு போனோம்ல ஃபங்க்ஷனுக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு டெரஸில் நிச்சயதார்த்தம் பண்ணாங்களே.
ஆமாம் ஆ ஆமாம் நான் ஆமாம், டெரஸில் அங்கே ஸ்ட்ரீட்டில்.
ஆ நீ வரல அப்போது, அக்கா மட்டும் கூப்பிட்டு போனாப்பா.
நான் வரல. ஆமாம், நான் நைட்டு வந்து படுத்துட்டேன்ல.
ஆமாம், அந்த டெரஸ் போனோம்ல, அங்கே போனோம்ல, நிச்சயதார்த்தத்துக்கு போனோம்ல, அந்த மாமா அந்த மாமா இருந்தான் கூட. அப்புறம் இன்னும் ஒரு இன்னொரு நாலு மாமா இருந்தாங்க. அப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டு சாப்பிட போனோம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன்லாம் இருக்குல்ல, இந்த ஆனுவல் டே நடத்துவாங்க. ஆனுவல் டே இப்போ உங்கள் ஸ்கூலில் ஆ ஸ்கூலில் ஆனுவல் டே நடத்துவாங்க.
ஸ்கூலில். ம்
அப்போ வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு டேப் ரெக்கார்டெலாம் எடுத்துகிட்டு வருவோம்.
ம்
அப்போது ஆஃப்டர் லன்ச் லன்ச் பிரேக் அப்போ தான் போயிட்டு டேப் ரெக்கார்டெலாம் எடுத்துகிட்டு வருவோம். டேப் ரெக்கார்டெலாம் இப்போ உங்களுக்கு என்னென்னு தெரியாது. அது வந்துட்டு ஒரு ஒரு பாட்டு கேட்குறது, பாட்டு போடுறது அதில்.
ஆமாம், ஒரு ரவுண்டா இருக்குமே.
ஆமாம், ஸ்பீக்கர் மாதிரி தான்.
ஸ்பீக்கர்
கரெக்டு, ஸ்பீக்கர் மாதிரி தான் இருக்கும் அது.
என்ன ரவுண்டா இருக்கும்? தா அப்பளம் தான் இருக்குமே.
ஆமாம், அது ஆஹா அப் அந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ அப்பா கீழே வச்சுருக்கேன், நம்ம வச்சுருக்கோம்ல ஸ்பீக்கர் வச்சுருக்கேன்ல அப்பா, அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் டேப் ரெக்கார்டர்.
ஆ ஆ
அதில் வந்துட்டு டேப்பு போடுவாங்க அதில்.
டீப்பா.
ஆமாம், பழைய அப்போல்லாம் வந்துட்டு டேப்பில் தான் பாட்டு போடுவோம். இப்போ வந்துட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நம்ம அப்படியே பாட்டு போட்டு பாட்டு கேட்குறோம். அப்போ வந்துட்டு டேப்புன்னு ஒன்று கேசட்டில் போடுவோம் டேப்பு. அந்த மாதிரி கேசட்டில் போட்டு தான் பாட்டு கேட்போம். அப்போ வந்துட்டு லஞ்ச் பிரேக் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு டேப் எடுக்கிறதுக்காக போனேன் அப்பா வீட்டுக்கு.
ம்
வீட்டுக்கு போயிட்டு டேப் ரெக்கார்டு எடுத்துகிட்டு நாங்கள் வந்துகிட்ருக்கோம்.
ம்
அப்போ வந்துட்டு என்ன பண்ணோன்னா வந்துட்டு அப்பா நாங்கள் வந்துட்டு போயிட்டு ரிட்டன் வந்துகிட்ருக்கோம்.
ம்
வரும்போது அப்பா வந்துட்டு ஒரு தப்பு பண்ணேன்.
ம் ஏன் தப்பு?
ம்
என்ன தப்பு? என்ன தப்பு?
ஆ அது என்ன தப்புன்றதை இப்போ அப்பா சொல்லுவாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஆ
நீங்கள் வந்துட்டு என்றைக்குமே அந்த தப்பை வந்துட்டு பண்ணக்கூடாது.
ம்
அதனால தான் அப்பா வந்துட்டு இப்போ உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்கிறேன். என்னென்னா, அப்போ வந்துட்டு ஒரு ஒரு வந்துட்டு ஒரு ஆன்ட்டி வந்துட்டு போயிட்டுருக்காங்க ரோட்டில்.
ம்
அவங்க வந்துட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி, ஆரஞ்சு அண்ட் எல்லோ மாதிரி ஒரு சாரீ கட்டிட்டு ஒரு ஆன்ட்டி வந்துட்டு போயிட்டுருக்காங்க.
ம்
நல்லா பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு. அவங்க யார் அப்படின்னா, அவங்க வந்துட்டு அவங்க பாயாக இருந்து கேர்ளாக மாறின ஒரு ஆன்ட்டி.
ம் ஆ
புரியுதா அப்பா சொல்கிறது?
ஆ புரியுது.
புரியுதுல்ல? ஆமாம். அவங்க வந்துட்டு பாய், அவங்க வந்துட்டு பிறக்கும்போது அப்பு மாதிரி அப்பா மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு பாயாக இருந்தவங்க.
ம் ம் ம்
ஆனால் அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அவங்க வந்துட்டு ஒரு கேர்ளாக தான் நம்ம இருந்திருக்கணும், நான் வந்து ஒரு கேர்ள் தான், ஆனால் நான் வந்துட்டு பாயாக தப்பாக பிறந்துட்டேன் அப்படின்னு நினச்சி அவங்க என்ன ஆகிட்டாங்க,
ம் ம் காலாயிட்டாங்க.
கேர்ளாக மாறிட்டாங்க.
ம்
அப்போ வந்துட்டு என்ன ஆயிடுச்சு, நாங்கள் போயிட்டு வரும்போது வந்துட்டு அப்பா என்ன தப்பு பண்ணேன்னா, அப்போல்லாம் வந்துட்டு அவங்களெல்லாம் வந்துட்டு கிண்டல் பண்ணுவாங்க எல்லாருமே.
ம் ம் ஆ
ஏய் இதை பாருடா ப கேர்ள் ஆகிட்டேன் பாருடா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க எல்லாருமே. பாய் தானே அவன், இவன் என்னடா அவன் கேர்ள் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க எல்லாருமே.
ம் ம் நீயும் கிளியர் பண்ணியா?
ஆமாம், அப்போது அப்பா தப்பு பண்ணிட்டாப்போ, அப்படி பண்ணக்கூடாதுல்ல.
ம் ஆமா, தப்பு.
ஆ அது அவங்க விருப்பம் தானே.
ம்.
ஆமாம், அது வந்துட்டு அவங்க விருப்பம். ஆனால் அப்பா அப்பாவும் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்ணிட்டோம், அவங்கள வந்துட்டு ஒரு நம்பர் நம்பர் சொல்லுவாங்க அப்போல்லாம். ஒரு நம்பர் ஒன் டூ ஜீரோ இருக்குல்ல, one two one to ten, அந்த நம்பரில் ஒரு நம்பர் சொல்லி அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க அப்போல்லாம். அந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டேன் அப்பா.
ஐயோ.
அப்பா வந்துட்டு கிண்டல் பண்ணிட்டு கிளாப் பண்ண கை தட்டுவாங்க. இந்த மாதிரி கை தட்டுவாங்க கை தட்டுவாங்க நம்பர் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க அவங்களுக்கு, அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி. ஏய் இங்கே பாருடா ஐயே அப்படி சொல்லிலாம் கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அப்பா சொல்லிட்டேன். அப்போல்லாம் வந்துட்டு அப்பா கூட அப்பா கூட வந்துட்டு இன்னும் நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க கூடவே. எப்போவுமே அப்பா கூட தான் இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அப்பா கிண்டல் பண்ணிட்டேன்னா அவங்க வந்துட்டு பின்னாடி நடந்து வராங்க, எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. அப்போ வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிட்டு டேப் ரெக்கார்டர் எடுத்துகிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டேன் அப்பா. அப்பா அப்பா கூட என்ன நாலு பேர் இருக்காங்க. அப்பா என்ன பண்ணுறனோ அதுதான் அவங்களும் பண்ணுவாங்க.
ஆ
அப்போ நான் கிண்டல் பண்ணோடனே அவங்களும் என்ன பண்ணாங்க, ஆ அவங்களும் கிண்டல் பண்ணிட்டாங்க.
கிண்டல் பண்ணாங்க,
அப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு அஃபண்ட் ஆகிட்டாங்க. அஃபண்ட்னு என்னது, அவங்களுக்கு வந்துட்டு ஆ கோச்சிக்கிட்டாங்க.
கோச்சிக்கிட்டாங்க.
அப்புறம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க எங்களை. நாங்கள் என்ன பண்ணோம் தெரியுமா, குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டோம். கிண்டல் பண்ணும்போது ஜாலியாக கிண்டல் பண்ணிட்டோம். ஆனால் துரத்திட்டு வராங்கன்னும் போது பயந்து குடு குடுன்னு தலை தெறிக்க ஓடி போயிட்டோம் ஸ்கூலுக்குள்ளே.
ஆ
ஸ்கூலுக்கு உள்ளே ஓடி போயிட்டோம்.
ஆ
உள்ளே ஓடி போயிட்டதுக்கப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு, நாங்கள் வந்துட்டு அப்பா, மாரி அங்கிள், அப்புறம் வந்துட்டு வினோத்துன்னு ஒரு அங்கிள், அப்புறம் வந்துட்டு இன்னும் ஒரு மூணு பேர் இருந்தானுங்க. ஓகேவா? நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணோம், வினோத்துக்கிட்ட சொல்லிவிட்டு, ஏய் வினோத்து வினோத்து போய் பாடுறா, அவங்க வராங்களா இல்லையா பாடுறா, நம்ம ஓடி வந்துட்டோம், நம்ம கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டோம், அவங்க வந்துரு வந்துட போகிறாங்க, போய் பாரு அப்படின்னு சொன்னோம். அப்போ வந்துட்டு அப்பா கண்ணாடி போட்டிருக்க மாட்டேன். அந்த வினோத் அங்கிள் வந்துட்டு கண்ணாடி போட்டிருப்பான். அப்போ ஸ்கூல் படிக்கும்போதே கண்ணாடி போட்டிருப்பான் அவன்.
நான் அம்மா நீ பேசன் போட்டு போட்டு பார்த்துருக்கேனே, போட்டு பார்த்துருக்கேன்.
ம் ஆ அது அது வந்துட்டு அப்பா வந்துட்டு டென்த்துக்கு அப்போ காலேஜ் படிக்கும்போது தான் கண்ணாடி போட்டேன். டென்த்து படிக்கும்போது போட்டேன், அதுக்கப்புறமா காலேஜ் படிக்கும்போது போட்டேன். இது வந்துட்டு அப்பா சொல்கிறது வந்துட்டு எயித்து படிக்கும்போது சொல்கிறேன், எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது.
ஆமாம், எங்கள் டியூஷன் இருக்காங்க.
எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சொல்கிறேன்.
அங்கே இருக்குது இருக்குது.
ம் ஆ என்னாச்சு, வினோத் அங்கிள்கிட்ட சொல்லி நான் நானும் இன்னொரு மாதிரி அங்கிளும் இன்னொரு சொல்கிறோம் சேர்ந்து சொல்கிறோம், டேய் டேய் வினோத்தே போய் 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 பாடுறா, வெளியே போய் பாடுறா அப்படின்னு போய் சொன்னோம்.
ம்
அவங்க வராங்களா இல்லையான்னு பாடுறா.
ம்
அவங்க வர கிளாஸ் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க.
என்னாச்சுன்னு தெரில, போய் பாரு அப்படின்னோம். அவன் போயிட்டு பார்க்கறதுக்காக போனான். போனவனை வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்கல்ல, அவங்க டக்குன்னு பிடிச்சிட்டாங்க அவனை. அவனை பிடிச்சிட்டு அவன் சட்டையை பிடிச்சி அவனை லாக் பண்ணிட்டாங்க. அவனை லாக் பண்ணதுக்கப்புறம் நீ நீ கிண்டல் பண்ணல, உன் கூட இருந்த பசங்க தான் கிண்டல் பண்ணாங்க, அவங்க யாருன்னு எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், அவன் பயந்து போயிட்டு நேராக கூட்டிகிட்டு வந்து எங்கள் கிளாஸ் ரூமுக்குள்ளே கூப்பிட்டு வந்துட்டான். கூட்டிகிட்டு வந்துட்டு யார் யாருன்னு காமிச்சு விட்டான். அப்புறம் அப்பாவும் மாட்டிக்கிட்டேன், அப்புறம் அப்பா கூட இருந்த எல்லோரும் மாட்டிக்கிட்டோம்.
ஐயோ.
ஆமாம், மாட்டிக்கிட்டோம். உள்ளே வந்துட்டு கிளாஸ் எங்கள் கிளாஸில் வந்துட்டு மிஸ் இருந்தாங்க. எங்கள் மிஸ்ஸுக்கிட்ட வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லிட்டாங்க, மேடம் இங்கே பாருங்கள், இந்த பசங்க வந்துட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வராங்க, என்னை வந்துட்டு நம்பர் சொல்லி கூப்பிட்றாங்க, என்னை வந்துட்டு இப்படிலாம் கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அவங்க மேம் கிட்ட.
என் உங்க மாமா கிட்டியா?
ஆமாம், எங்கள் மேம்கிட்ட சொல்லிட்டாங்க.
எந்த மாமு?
ஆ,
சயின்ஸா இல்லை
எங்கள் கிளாஸ் மேமு
சயின்ஸா இல்லை மேக்ஸா?
அவங்க தான் எல்லாமே, எங்கள் கிளாஸ் மேம் அவங்க அவங்க தான் எங்கள் கிளாஸ்.
ஃபுல் மேமா?
ஆமாம், எங்கள் கிளாஸ்க்கு அவங்க தான் ரெஸ்பான்ஸ். எங்கள் மேம்கிட்ட சொல்லிட்டாங்க. எங்கள் மேடம் வந்துட்டு ஒரு பெரிய கொம்பு வச்சுருப்பாங்க. அந்த கொம்பை எடுத்துக்கிட்டு எந்திரிச்சாங்க அடிக்கிறதுக்காக. அவங்க வந்துட்டு அப்போ ஏதோ ஒரு பேடு வச்சு ஏதோ ஒன்று ஏதோ ரைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பேடை வந்துட்டு இப்படி எடுத்து டொம்முன்னு கீழே வேகமாக வச்சாங்க. வேகமாக கீழே வச்சுட்டு விறு விறுன்னு எந்திரிச்சாங்க கொம்பு எடுத்துக்கிட்டு. அப்போ வந்துட்டு அந்த ஆன்ட்டி என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்போ அந்த ஆன்ட்டி வந்துட்டு, யார், எந்த ஆன்ட்டி?
பாய் ஆண்டி.
ஆ, நாங்கள் கிண்டல் பண்ணோம்ல அந்த ஆன்ட்டி. அந்த ஆன்ட்டி வந்துட்டு, இருங்க இருங்க மேடம், எங்கே எந்திரிக்கிறீங்க, இருங்க, என்ன பண்ண போகிறீங்க, பசங்களை அடிக்க போகிறீங்களா, அதெல்லாம் அடிக்கக்கூடாது அப்படி சொன்னாங்க. அதெல்லாம் பிள்ளைங்களை அடிக்கக்கூடாது, நீங்கள் தான் சொல்லி கொடுக்கணும். என்ன சொல்லி கொடுக்கணும்?
நீங்களா சொல்லி கொடுக்கணும்.
ஆ, என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பசங்க வந்துட்டு இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது, அது வந்துட்டு அவங்க விருப்பம், அவங்க அந்த மாதிரி மாறிட்டாங்க, நீங்கள் வந்துட்டு கிண்டல் பண்ணுவீங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி
ம்
பசங்களுக்கு நீங்கள் தான் சொல்லி கொடுக்கணும், அப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க அவங்க.
ம்
நான் அப்பா அப்பாவும் அப்பா ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு பயந்துட்டு நிற்கிறோம். போச்சுரா இன்னைக்கு மிஸ்ஸு பொழக்க போகிறாங்க நம்மளை அப்படின்ட்டு மூங்கில் கொம்பு எடுத்துட்டாங்க கையில்.
கொம்புனா?
மூங்கில்னா வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம இதுக்கு போனோம்ல, நம்ம கேரளா போனோம்ல, ஒரு ஃபாரஸ்ட் ரோடு வந்தோம், நீ கூட வாமிட் பண்ணிட்டியே காரில் வந்துகிட்டே இருக்கும்போது பாதியிலே நின்றுட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்ல.
ம். ஆமாம்.
அப்போ அங்கே சைடில் சுற்றி இருந்தது பாரு மரம், அந்த மரம் தான் மூங்கில் மரம்.
ஐயோ, அந்த
அது செம்ம ஸ்ட்ராங்கான மரம் அது. அந்த கொம்பு தான் வச்சுருப்பாங்க. அதை எடுத்துட்டு இன்னைக்கு பொழக்க போகிறோண்டா அப்படி போச்சு, நம்ம என்ன ஆக போகிறோன்னு தெரில அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வந்துட்டு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி, நீங்கள் வந்துட்டு அடிக்கக்கூடாது, பிள்ளைங்களை அடிக்கக்கூடாது, நீங்கள் வந்துட்டு நீங்கள் தான் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
சொன்னோடனே மேம் வந்துட்டு கொம்பு கீழே போட்டாங்க, பேடையும் கீழே வச்சுட்டாங்க.
ம்.
நாங்கள் எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கோம்.
ம்.
யார்ரா அந்த வேலையை பண்ணது அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் வந்துட்டு எழுந்து நின்றுட்டுருக்கோம்.
ம்.
அப்புறம் வந்துட்டு அடிக்க வரும்போ வர மாதிரி வந்துட்டு அவங்க சொன்னோடனே கொம்பையும் கீழே போட்டாங்க.
ம். எப்படி போட்டாங்க?
ஆமாம், அதுக்கா ஆமாம் அப்படியே கீழே வச்சுட்டாங்க ஓரமாக, அடிக்கவே இல்லை.
தூக்கி அப்படியே போட்டாங்களா? ம்.
ஏன் இப்படி பண்ணீங்க, தப்பு இல்லை, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படி சொல்லி திட்டினாங்க.
ம். ம்.
அப்புறம் வந்து பயந்துட்டு நின்றுட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறமா லாஸ்ட்டாக அந்த ஆன்ட்டி வந்துட்டு போகும்போது என்ன சொன்னா சொன்னாங்க, பிள்ளைங்களா நான் வந்துட்டு ஈவினிங் வருவேன் ஸ்கூல் விட்ட உடனே, நாங்கள் லன்ச் டைமில் தானே போனோம்.
ம். ம். ம்.
அவங்க வந்துட்டு சொல்லிட்டு போனாங்க இந்த மாதிரி, பிள்ளைங்களா நாங்கள் நான் வந்துட்டு ஈவினிங் டைம் வருவேன், மேம் வந்துட்டு உங்களை அடித்தாங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் மேமை கேட்பேன், எதுக்கு பிள்ளைங்களை அடிச்சிங்கன்னு கேட்பேன். என்ன மாதிரியோ என்ன மாதிரி யாரை பார்த்தாலும் நீங்கள் வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாது, ஆ என்ன மாதிரி யாரை பார்த்தாலும் நீங்கள் வந்துட்டு கிண்டல் பண்ணக்கூடாது.
கிண்டல் பண்ணக்கூடாது.
மேம் நான் வந்துட்டு இப்போ ஏன் மேம்கிட்ட சொன்னேன்னா, நீங்கள் வந்துட்டு தப்பு பண்ணீங்க, அந்த தப்பு வந்துட்டு திருத்திக்கணும், இனிமேல் நீங்கள் யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது, என்ன மாதிரி யாரை பார்த்தாலும் நீங்கள் வந்துட்டு
ஆ. ஆ. ம். ம். கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆ கிண்டல் பண்ணக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேம் உங்களை அடித்தாங்கன்னா நான் ஈவினிங் வருவேன், என்கிட்ட சொல்லுங்கள், நான் மேமை கேட்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் வந்துட்டு அப்போ வந்துட்டு அப்பா யோசிச்சுட்டே இருந்தேன், போச்சுடா இன்றைக்கி அடிக்கு வெளுக்க போகிறாங்கடா இன்றைக்கி நம்மளை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நான் தான் அவங்கள கிண்டல் பண்ணேன்.
ம்.
அவங்க நினச்சிருந்தா மேம்கிட்ட சொல்லி அப்பா கிட்ட அப்பாவை வந்துட்டு அடிக்க வச்சிருக்கலாம், ஏன்னா அடி வாங்க வச்சிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அவங்களே வந்துட்டு இவனை அடிக்கக்கூடாது, இவன் வந்துட்டு குட் பாய், இவனுக்கு சொன்னால் கேட்பான், இவனுக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்ட்டி வந்துட்டு போயிட்டாங்க.
ம். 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 கிளாஸ் விட்டு போயிட்டாங்க.
ஆமாம், ஸ்கூல்லேருந்து வெளியே போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் வந்துட்டு எங்கள் மேம் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா திட்டினாங்க அந்த மாதிரி, என் உயிரை வாங்க எதுக்குடா இப்படி இருக்கீங்க, ஏன்டா இப்படி பண்ணீங்க, இன்னொரு வாட்டி வெளியே போகக்கூடாது, நீங்கள் லஞ்ச் பிரேக்கில் வெளியே போகக்கூடாது, நீங்கள் லஞ்சு கட்டிட்டு வந்துடுங்க, இல்லைனா சத்துணவு சாப்பிட்டு ஒழுங்காக ஸ்கூல்லேயே இருங்க, வெளியே போகக்கூடாது, அடி பிச்சு விடுவோம் பிச்சு, இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அடி பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க மேம். ஓகே ஓகே நினச்சிட்டு அதோட விட்டுட்டேன் அப்பா. அதுக்கப்புறத்துலேருந்து அவங்கள யாரை பார்த்தாலும், எப்போது அப்பா வந்துட்டு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அது நடந்துச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து யாரை பார்த்தாலும் அந்த மாதிரி பாயாக இருந்து கேர்ளாக மாறின யாரை பார்த்தாலும் அப்பா வந்துட்டு கிண்டல் பண்ண மாட்டேன், அப்பா வந்துட்டு எதுவும் சொல்ல மாட்டேன். அவங்களா வந்து என்கிட்ட எதாவது பேசினா கூட நான் அவங்களுக்கு மரியாதையாக பதில் பேச பதில் சொல்லுவேன், அவங்களுக்கு மரியாதை கொடுப்பேன், அவங்கள மதிப்பேன். அவங்கள வந்துட்டு என்னன்னு கூப்பிடணும்?
Uncle aunty.
ஆன்டின். ஆ குட். இப்போ உன்னோட பெரியவங்க தானே அவங்க, அப்போ நீ என்ன சொல்லணும்?
ஆமா. ஆன்ட்டி. Uncle aunty.
Uncle சொல்லக்கூடாது, ஆன்ட்டி தான் சொல்லணும்.
ம்
அவங்கள வந்துட்டு ஆன்ட்டின்னு சொல்லணும் அவங்கள.
ம் ம்
இல்லை, அவங்க ஆன்ட்டியாக மாறிட்டாங்கல்ல, அவங்க வந்துட்டு அங்கிளாக இருந்தாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஃபீல் ஆச்சு, இல்லை நம்ம பாய் இல்லை நம்ம கேர்ள் தான் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க.
ம் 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 ம்
அதனால் அவங்க வந்து வந்துட்டு கேர்ளாக மாறிட்டாங்க.
ம்
அதனால் வந்துட்டு நம்ம அவங்கள என்னன்னு கூப்பிடணும்?
ஆன்ட்டி.
ஆன்ட்டின்னு கூப்பிடணும் நீங்கள்.
ம்
அதே மாதிரி அப்பாவும் மாறிட்டேன்.
ம்
அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஜென்ரல் நேம் இருக்குது.
ம் ம்
இப்போ வந்துட்டு இப்போ இப்போ அப்பாவும் அப்புவும் வந்துட்டு என்னென்னு சொல்லுவோம்? பாய்ஸ். அப்பா வந்துட்டு மென், வளர்ந்துட்டனால அப்பா மென்னு, அப்பா அப்பு வந்துட்டு பாய். இப்போ அக்கா வந்துட்டு கேர்ள், அம்மா வந்துட்டு உமன், உமன், அம்மா வந்துட்டு உமன், இப்படி சொல்கிறோம்ல.
அம்மா ரூமன் ரூமன்
அந்த மாதிரி அவங்கள ஆ அப்பா வந்துட்டு மென், அந்த மாதிரி அவங்கள என்னென்னு கூப்பிடணும்?
அண்ணா மேன். மேன்.
அவங்கள வந்துட்டு திருநங்கைன்னு சொல்லுவாங்க. அவங்கள ஜென்ரல் நேம். அவங்க ஜெண்டர் நேம் என்னது?
திருநங்கை.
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 ஆமாம், திருநங்கைனா பாயாக இருந்து கேர்ளாக மாறினவங்கள திருநங்கை அப்படின்னு சொல்லுவோம்.
ம் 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 பெட்ஷீட் வேணும்.
பெட்ஷீட் வேணுமா? அந்த இதே மாதிரி கேர்ளாக இருந்தும் பாயாக மாறுவாங்க.
ம் ஆமாம்.
ஆமாம், அவங்க வந்துட்டு கேர்ளாக பிறந்துருவாங்க.
ம் ம்
அப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஃபீல் ஆகும், ஐயோ நம்ம கேர்ளே இல்லையே, நம்ம பாய் தான் அப்படின்ட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஃபீலாக இருக்கும்.
ம்
அது வந்துட்டு அவங்க ஜெனட்டிக்கலாக வந்துட்டு அது அவங்களுக்கு மாறுற விஷயம்.
ம் ம்
இப்போ சொல்கிறது அப்பா, இப்போ அப்பா சொல்கிறது வந்துட்டு உங்களுக்கு புரியாது, நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும்.
ம்
இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் புரியும்.
ம்
அவங்கள வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க? கேர்ளாக இருந்து பாயாக மாறினவங்கள திரு நம்பி அப்படின்னு சொல்லுவாங்க.
திருநம்பி.
பாயாக இருந்து கேர்ளாக மாறினவங்கள திருநங்கைன்னு சொல்லுவாங்க. கேர்ளாக இருந்து பாயாக மாறினவங்கள திருநம்பி
திரு திருநம்பி.
அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நம்ம மரியாதையாக அவங்கள, டேய் பாயாக இருந்து கேர்ளாக மாறிட்டான்டா, ஏ இது படுறா கேர்ள்ரா அவ பாய் மாதிரி இருக்கா பாரேன், அப்படிலாம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது?
கிண்டல் காமெடி பண்ணக்கூடாது.
காமெடி பண்ணக்கூடாது. அப்படிலாம் பண்ணக்கூடாது இல்லை.
ம் ம்
ஆமாம், அதுதான். அதுக்கப்புறத்துலேருந்து அப்பா வந்துட்டு யாரையுமே அந்த மாதிரி கிண்டல் பண்ணுறதே இல்லை.
ம்
ஆமாம்,
ம்
சாப்பாடு விஷயத்துலேயும் சரி, அவங்க ஜெண்டர் விஷயத்துலேயும் சரி, உடையிலையும் சரி, அவங்களுக்கு பிடிச்ச உடையை போட்டுப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுவாங்க.
ம் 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 ம்
மற்ற மனுஷங்களை சொல்கிறேன், யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச உடையை போட்டுப்பாங்க, அவங்களுக்கு பிடித்த உணவை உணவை சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க.
ம் ம் ஆ கொஞ்சம் ம் ம்
அதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்? ரெஸ்பெக்ட் பண்ணணும் இல்லை, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம் ம் ம்
யாராக இருந்தாலும் நம்ம மரியாதை குறைவாக யாரையும் நடத்தக்கூடாது.
ம் ம்
இதுதான் அப்பா வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயத்துல. அப்பாவோட மேம் வந்துட்டு அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கேன், அதை நான் தொடர்ந்து செஞ்சுருப்பேன்.
ம் ம்
அதே மாதிரி கிண்டல் பண்ணிருப்பேன், என்னை அடி வாங்க வச்சிட்டல நீ, இனிமேல் உன்ன மாதிரி யாரை பார்த்தாலும் நான் கிண்டல் பண்ணுவேன் அப்படின்ட்டு நினச்சி மாறி இருப்பான் அப்பா.
ம் ம்
ஆனால் அன்றைக்கி அந்த ஆண்டி என்ன பண்ணாங்க?
ம் திட்டிட்டாங்க.
ஆமாம், மேம் கிட்ட சொல்லி, நீங்கள் மேம் நீங்கள் வந்துட்டு பிள்ளைங்களை அடிக்கக்கூடாது, பிள்ளைங்களுக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் ம் அப்படி திருத்திட்டாங்க.
ஆமாம், திருத்திட்டாங்க, அப்பாவை திருத்திட்டாங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி மேம் வந்துட்டு பெருசாக எதுவும் சொல்லலை, ஏன்டா அப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு திட்டிட்டு விட்டுட்டாங்க.
ம் ம்
ஆனால் அப்பா வந்துட்டு அன்றைக்கி ரொம்ப ஃபீல் பண்ண வந்துட்டு, அவங்க இப்போ நம்ம ட்ரெயினில் போகும்போது கூட வந்து கேட்டிருப்பாங்க பத்திரிக்கையா, காசு கேட்பாங்க தெரியுமா நம்மக்கிட்ட?
ம் ம் ஆமா, காசு கேக்குவாங்க.
உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, அன்னைக்கு நானும் அம்மா போகும்போது
ஆமா.
ஆ,
ஒருத்தங்க என் மண்டியில வச்சாங்க.
கை கை வச்சாங்கல்ல, தலையில் கை வச்சு.
ஆமா,
அது வந்துட்டு அவங்க அந்த மாதிரி, அவங்க ஏன் அந்த மாதிரி வாங்குறாங்க காசு? நீ சொல்லு.
தெரியலையே.
அப்போ நீ சொல்லு.
அதான்
அவங்க ஏன் அந்த மாதிரி வந்து காசு வாங்குறாங்க நம்மக்கிட்ட?
காசு இல்லை, இருக்கா எல்லாருக்கும்.
அவங்க அவங்கள வந்துட்டு யாரும் வேலைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க மாறிட்டாங்கல்ல, அதனால வந்துட்டு யார் நிறைய பேர் வேலைக்கு சேர்த்துக்க மாட்டுறாங்க அவங்கள.
ஆ இருக்காங்கல்ல.
அதனால ஆமாம், இப்போ இப்போது இந்த time two thousand twenty four twenty five ஆக போகுது இயர். இந்த டைமில் வந்துட்டு நான் ஓகேவா, இதுதான் ஸ்டோரி. இதை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்துட்டு நீங்கள் இதுக்கப்புறம் வளர வளர உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணணும்.
என்ன?
இது இப்போ அப்பா சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரியாது, இது என்னன்றது தெரியாது. இப்போது அப்பா உங்களுக்கு மறுபடியும் சொல்லுவேன், இதை இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன்.